வீரத்தின் விளை நிலமான வேலூர் கோட்டைக்கு வந்திருக்கிறேன். தற்போது ஜனநாயகம் காக்க இரண்டாவது போருக்காக வந்திருக்கிறேன். வேலூர் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சு.
வீரத்தின் விளைநிலமா வேலூருக்கு வந்திருக்கிறேன். முதல் விடுதலை போர் தொடங்கிய வேலூர் கோட்டைக்கு வந்திருக்கிறேன். இப்போது ஜனநாயகம் காக்கும் இரண்டாம் விடுதலை போருக்கு வந்திருக்கிறேன். அந்த போரில் வெற்றியும் கட்டியும் கூறும் இந்த மாபெரும் கூட்டத்தில் பங்கேற்றுள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், கழகத்தின் பொதுச் செயலாளர் என்னுடைய ஆருயிர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, ஏவா வேலு அவர்களே, காந்தி அவர்களே, மாவட்ட கழகத்தின் செயலாளர்களே, நந்தகுமார் அவர்களே, தேவராஜ் அவர்களே, சந்திரன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் வேலூர் கார்த்திகேயன் அவர்களே, ஈஸ்வரப்பன் அவர்களே, வில்வநாதன் அவர்களே, அமுலு அவர்களே, முனிரத்னம் உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது சகி அவர்களே, அரக்கோணம் தொகுதியினுடைய கழக வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அவர்களே, வேலூர் வேட்பாளர் தம்பி கதிரானந்த் அவர்களே, ஒருங்கிணைந்த வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவள்ளூர் ஆகிய மாவட்ட கழக நிர்வாகிகளை, மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகளை, இந்தியா கூட்டணி கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை, செயல் வீரர்களை, தோழர்களை, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளே, அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். வேலூர் அரக்கோணம் தொகுதி வேட்பாளர்களுக்கு உங்கள் ஆதரவை கேட்டு வந்திருக்கேன். அரக்கோணம் தொகுதியிலே போட்டியிடுகிற ஜெகத்ரட்சகன் அவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய ஆழ்வார். அரசியல், கல்வி, இலக்கியம், ஆன்மீகம், தொழில்துறைன்னு பன்முக ஆற்றல் கொண்ட ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து கடந்த தேர்தலை விட மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என அன்போடு கேட்டுக்கிறேன். அதேபோல் வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு தம்பி கதிரானந்த் போட்டியிடுகிறார். திமுகவின் இடி மின்னல் மழை என போற்றப்பட்டவங்கள மின்னல் தான் அண்ணன் துரைமுருகன் அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சரும் கடந்த அறுபது ஆண்டு காலமாக தலைவர் கலைஞருக்கும் தொடர்ந்து எனக்கும் உற்ற துணையாக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் துரைமுருகன் அவர்களின் அருமை மகன்தான் தம்பி கதிரானந்த் அவர்கள். அவர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். கடந்த தேர்தலில் இவரின் வெற்றியை தடுக்க தள்ளி தேர்தலை தள்ளி கூட பார்த்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை தள்ளி வெற்றியை தந்தீர்கள். இந்த தேர்தலில் தம்பி கதிரானந்த் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய ரெண்டு வேட்பாளர்களுக்கும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? கொஞ்சம் சத்தமா.
நீங்க வாக்களிப்பதோடு மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவனா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் உதயசூரியனுக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதியாயிடுச்சு. அந்த தைரியத்தோட வேட்பாளர்கள் உட்காருங்க, இப்ப சீட்டு கிடைச்சிடுச்சு, உட்காருங்க. நாங்க தேர்தல் வந்தா மட்டும் வர்றவங்க இல்லை, எப்போதும் மக்களோட மக்களா இருப்பவங்க. எதிர்கட்சியாக இருந்தா ஒன்றிணைவோம் வான்னு உங்களுக்கு துணையா இருப்போம். ஆளுங்கட்சியா வர்றப்போ திட்டங்களை நிறைவேற்றி நீங்கள் நலமானு உங்ககிட்ட பேசுவோம். தலைவர் கலைஞர் எங்களை அப்படித்தான் வளர்த்திருக்காரு. என்னை பொறுத்தவரை உங்களில் ஒருவனா, உங்கள் குடும்பத்தில் ஒருவனா ஒருவனா இருப்பவன் நான். என்றைக்கும் உங்களோடு இருக்கக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் நான் என்னென்ன பணிகளை செய்கிறேன், என்னென்ன திட்டங்களை மக்களுக்காக கொண்டு வரேன், எங்கெல்லாம் பயணிக்கிறேன்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஏன்னா என்னுடைய வா பொது வாழ்க்கைக்கு ஒரு திறந்த புத்தகம். ஆனால் இப்போ தேர்தல் வந்துட்டதுனால தமிழ்நாட்டில் சில பார்ட் டைம் அரசியல்வாதிகள் வராங்க. யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். யாரு? பிரதமர் மோடி. பொய்களையும் அவதூறுகளையும் துணைக்கு அழைச்சிக்கிட்டு தேர்தல் சீசனுக்கு மட்டும் வருவார். வெள்ளம் வந்தா வரமாட்டார், நிதி கேட்டா கொடுக்க மாட்டார், சிறப்பு திட்டம் கேட்டா செய்ய மாட்டார். இப்படி மக்களை ஏமாத்தி தமிழ்நாட்டுக்கு எந்த நன்மையும் செஞ்சு தராம துரோகம் செய்யும் பார்ட் டைம் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களை நீங்க புறக்கணிக்கணும்.
தேர்தல் முடிஞ்சதும் தமிழ்நாட்டு பக்கமே வரமாட்டாங்க. உங்ககிட்ட நான் கேட்கிற வாக்கு ஜெகத் ரட்சகனுக்கும் கதிரானந்துக்கும் மட்டுமல்ல, இந்த நாட்டில் சர்வாதிகாரம் தலை தூக்கக்கூடாது, ஜனநாயகம் கேள்விக்குறியாகிவிடக்கூடாது, சமூக நீதி காற்றில் பறக்கக்கூடாது, மதச்சார்பின்மைக்கு அச்சுறுத்தல் அறவே கூடாது என்பதற்காகத்தான் வாக்கு கேட்டு வந்திருக்கேன். இந்தியா கூட்டணிக்கு நீங்க அளிக்கிற ஒவ்வொருத்தருடைய வாக்கும் தமிழ்நாட்டை மேலும் வெற்றி பாதையில் அழைத்து செல்லும். தமிழ்நாட்டை வெறுக்கிற பிரதமர் மோடிக்கு பதிலாக இந்தியா கூட்டணியின் சார்பில் பிரதமராக போகிறவர் நிச்சயமா இந்திய ஜனநாயகத்து மேல உண்மையான மதிப்பும் இந்திய மக்கள் மேல உண்மையான பாசமும் அரசியல் சட்டத்தை மதிக்கிற பண்பும் ஏன் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு பெருந்துணையாக நிற்பவராக இருப்பார். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை எல்லாருக்கும் எல்லாம், அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலான சீரான வளர்ச்சி என்ற அடிப்படையில் தான் செயல்பட்டு வருது.